எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. So I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi. So இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இனிய காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக், ரொம்ப அலர்ட்டாக இருங்க, சரிங்களா? இந்த பதிவை வந்து எல்லா மக்களுக்கும் share பண்ணி விடுங்க. என்ன பதிவு என்ன டாபிக்னு சொல்லாமலே share பண்ணி விடுங்கன்னு சொல்லாதீங்க, சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். இந்த video எண்டு வரையும் கேட்டிங்கன்னா தான் நாங்கள் என்ன சொல்கிறோன்றது உங்களுக்கு புரியும். இது உண்மை சம்பவம். நாட்டு நடப்பில் இதை சொல்லியிருக்காங்க சோஷியல் மீடியாவில். அந்த மீடியாவில் வந்து விழிப்புணர்வு வீடியோவாக போட்டிருந்தாங்க. அந்த வீடியோவை நான் பார்த்தேன். ஸோ என்னுடைய ஆடியன்ஸ்க்கும் நான் share பண்ணணுன்னு என்னோடய தரப்பில் நான் வந்து இந்த பாயிண்ட் வந்து பேசி ஆகணும், ஏமாறக்கூடாதுன்ற ஒரு தரப்பில் தான். ஒரு saloon கடை இருந்திருக்குங்க. அந்த saloon கடை ரொம்ப பார்க்க வந்து சூப்பராக இருக்கும், பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அந்த பியூட்டிஷியன் அந்த ஷாப்லாம் வச்சுருக்காங்க இல்லையா, அதேமாரி ரொம்ப சூப்பராக நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருப்பாங்க. அதில் ஒரு நபர் வந்து எம்பிபிஎஸ் படிச்சிருக்காரு, செகண்ட் வந்து பிஜி படிக்க போகிறாரு. அந்த நபர் அந்த saloon கடைக்கு போயிட்டு ஹேர் கட் பண்ணியிருக்காரு, ஸ்பா எடுத்திருக்காரு. ஸோ இது ரெண்டுமே பண்ணியிருக்காரு. பண்ணும்போது இதோட ரேட்டு வந்து ஆயிரத்தி முந்நூறுரூபா, சரிங்களா? இந்த ரேட்டை கொடுத்து பண்ணிவிட்டு அந்த பண்ணார் இல்லையா, அந்த ஹேர் கட் பண்ணிவிட்டு சேவிங்லாம் பண்ணும்போது அந்த saloon கடையில் ஒரு தப்பு பண்ணிட்டாங்க. அந்த நபரை கேட்காமலே saloon கடையில் வந்து ஒரு க்ரீமை வந்து அப்ளை பண்ணிட்டாங்க அவருக்கு. சரி, ஓகே, ஏதோ அந்த ஹேரை ரிமூவ் பண்ணதுனால அந்த க்ளீனிங்க்காக ஜஸ்ட் நமக்கு வந்து கூலிங் பர்பஸ்க்காக அந்த க்ரீம் தேடுறாங்கன்னு இவர் அசால்ட்டாக விட்டார். இவர் வந்து வீட்டுக்கு போயிட்டார். போயிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் ஒன் ஹவர்ஸ்லேயே முகம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அலர்ஜி மாதிரி ஆயிடுச்சு, ரொம்ப அலர்ஜி ஆயிடுச்சு. என்னடா அதுன்னு யோசிக்கிறாரு. அப்புறம் தான் ஸ்ட்ரைக் அவுட் ஆச்சு, நமக்கு அந்த சேவிங் பண்ணும்போது அந்த க்ரீம் தடவுனாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த saloon கடைக்கார நம்பருக்கு கால் பண்ணி கேட்டிருக்காங்க. அவங்க ஒத்துக்கலை, நாங்கள் இல்லவே இல்லை, நாங்கள் அப்படிலாம் ஒன்றும் இது பண்ணலை அப்படின்லாம் ஏதோ சொல்லியிருக்காங்க. ஓகே, உங்கள் கடையில் சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு இல்லையா, நான் வந்து செக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அந்த பாதிக்கப்பட்ட நபர் வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து ஒத்துக்கிட்டாங்க. வாட்ஸ்அப்லேயே வந்து ரிஜிஸ்டர் பண்ணிடுறாங்க. ஆமாம், நான் தெரியாமல் உங்களுக்கு அந்த க்ரீமை உங்களை கேட்காமலே அப்ளை பண்ணிட்டேன், என்னோடய தவறு தான் அப்படின்னு சரண்டர் ஆகிட்டாங்க. அந்த சரண்டரான வாட்ஸ்அப் மெசேஜை வச்சுக்கிட்டு அவங்க கால் பண்ணி கேட்கும்போது அவங்க ஒத்துக்கிட்டாங்க இல்லையா, அந்த வாட்ஸ்அப் மெசேஜ் இது வச்சு இந்த ப்ரூஃபை ரெடி பண்ணிக்கிட்டு ஒரு அட்வொகேட் வந்து போயிருக்கார். அவர் போயிட்டு கேஸ் வந்து அப்பீல் பண்ணியிருக்காரு இந்த பாதிக்கப்பட்ட நபர். ஏன்னா இது பல பேர் பாதிக்க பண்ணக்கூடாதுங்க, நிறைய பேருக்கு தெரியணுன்றதுக்காக அவர் அப்பீல் பண்ணிட்டார் கோர்ட்டில் கேஸ். அலர்ஜி வந்திருக்கு பாருங்கள். ஒரு டாக்டராக இருந்துட்டு அவரோட ஃபேஸ் அலர்ஜியாக இருந்தால் அந்த ஃபேஸை வந்து எப்படியெல்லாம் பார்ப்பாங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். பார்க்குறத விட அவருக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், அந்த மன உளைச்சலில் இருப்பாங்க இல்லையா. இதுக்கு ஈடு என்ன பண்ண முடியும்? கோர்ட்டில் அந்த வக்கீல் வந்து வாதாடி கேஸை ஜெயிச்சு அந்த ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம் என்னென்னா முப்பத்தஞ்சாயிரம் பணமும் வாங்கி கொடுத்துருக்காங்க கோர்ட்டில் ஜெயிச்சு. இந்த பணம் ஒரு பக்கம், ஆனால் அந்த அலர்ஜி வந்தது பார்த்திங்களா, அதுலேருந்து அவரை எப்படி மீட்டு எடுக்கிறது யோசிச்சு பாருங்கள். க்யூர் ஆகிற மாதிரி இருந்தால் க்யூர் ஆகிடும். அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகிடுச்சுன்னா எவ்வளோ நாட்கள் இருக்கும், எவ்வளோ மன உளைச்சலில் இருப்பார். நான் தன்னுடைய ஃபேஸை வந்து வெளியில் காட்ட முடியாது, மூடி மறைச்சி தான் இருப்பார், கவலைப்படுவார், மன உளைச்சலுக்கு ஆள் ஆளாயிட்டார். உண்மையாக நடந்த சம்பவங்க. நாட்டு நடப்பில் வந்து பார்த்திங்கன்னா இதை சொல்லியிருக்காங்க சோஷியல் மீடியாவில், நான் உங்களுக்கு share பண்ணுறேன். தென் வந்து பார்த்திங்கன்னா கூடுவாஞ்சேரியில் தான் வந்து இருக்குது. அந்த பேர் வந்து வந்து டோனி அண்டு காய்ஸ் அந்த saloon கடையோட நேம். உண்மையாக நடந்த சம்பவம். இதை வந்து அப்பீல் பண்ணி ஜெயிச்சும் கொடுத்துருக்காரு. கோர்ட்டு தரப்படி என்ன சொல்லியிருக்குதுன்னா, உண்மையான ப்ரூஃப் தென் அவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக கேஸ் முடியும். நீங்கள் என்ன பாதிக்கப்பட்டாலும் பாதிக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட நபர் இருக்காங்க இல்லையா, யாருக்கிட்ட பாதிக்கப்பட்டீங்களோ அந்த நபரை போய் பார்த்து மீட் பண்ணி முதல்ல அந்த என்ன பண்ணணும், அங்கே இருக்க எவிடன்ஸை கலெக்ட் பண்ணணும், ப்ரூஃபை கலெக்ட் பண்ணணும். இதெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு தான் நீங்கள் கம்ப்ளைண்ட்டே கொடுக்கணும், அட்வொகேட்டை பார்க்கணும், கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். எந்த ப்ரூஃபும் எந்த இதுவும் இல்லாமல் நாம் ஒன்றும் பண்ண முடியாது. லைஃப்பில் ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கங்க, நீங்கள் எந்த இன்சிடெண்ட் எந்த எல்லையில் வேணாலும் பாதிக்கப்பட்டவங்களாக இருக்கலாம். ஆனால் நாம் ஒரு விஷயத்தை நல்லா நோட் பண்ணுங்கள், ப்ரூஃப் தென் அங்கே என்னென்ன தரப்பில் இருக்குதுன்னு எல்லாமே கலெக்ட் பண்ணிக்கணும். ப்ரூஃப் தென் கலெக்ஷன் எல்லாம் பண்ணிக்கிட்டு தான் அதுக்கப்புறம் தான் நீங்கள் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணணும், வக்கீலையே பார்த்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணணும், எல்லாம் பண்ணணும். ஓகேவா? இந்த பதிவை ஏற்றுக்குங்க, இதை மற்றவங்களுக்கு share பண்ணி விடுங்க. See you later guys. உங்கள் சுகன்யா. ஸோ என்னோடய சேனலை உன்னை பற்றி யோசி, think about yourself. நீங்கள் அலர்ட்டாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கணும். என்னோடய சேனலையும் உன்னை பற்றி யோசி, think about yourself. நீங்கள் ஏமாறாமல் இருக்கணும். அதுதான் என்னுடைய கான்செப்ட். என்னுடைய ஆடியன்ஸ் Two thirty members. Then other கண்ட்ரீஸில் எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, ஸ்ரீலங்கா, மலேசியா, தென் நம்ம கண்ட்ரியில் இந்தியா நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். சிலருகாய் உங்கள் சுகன்யா.